தற்போது ஆண் பெண் என இரு பாலரும் அழகினை பாதுகாப்பதில் அதிக அக்கறை எடுத்துக் கொள்கின்றனர். அழகு நிலையத்திற்கு பெண்கள் மட்டும்தான் செல்கின்றனர் என்றெல்லாம் கூறிவிட முடியாது. ஆண்களும் அழகு நிலையத்திற்கு சென்று வருகின்றனர். அவ்வாறு இங்கு ஆண் ஒருவர் அழகு நிலையத்திற்கு சென்ற பின் அவருக்கு ஏற்பட்ட காட்சியை பாருங்கள். நிச்சயம் முகம் சுளிப்பீர்கள். அழகு நிலையத்தில் உள்ளவர்களை நம்பி கண்களை மூடிக்கொண்டு இருக்கும் ஆணிடம் அந்த அழகு நிலைய உரிமையாளர் நடந்து கொள்ளும் விதம் மிகவும் அருவருக்கும்படியாக உள்ளது.